அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு வெற்றி மீது வெற்றி வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் வளர்பிறை சந்திரனாக சந்திரன் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த தருணம் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடைகளையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் தகர்த்தெறிவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயம் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் ராசிக்கு ஆறாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறாருங்க. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இல்லத்தில் நிம்மதியாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கைகூடும். ஏனென்றால் நவ கிரகங்களிலே மிக விரைவாகவும் துரிதமாகவும் நகரக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருப்பவர் சந்திரன். அவர் வருடத்திற்கு பனிரெண்டு அல்லது பதிமூன்று முறை உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருவாருங்க. எனவே மாதத்திற்கு ஒரு முறை அவர் உச்சம் பெறுவது மிக பெரிய அளவிலான வளர்ச்சி வாய்ப்புகளை நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே கவலைகள் நீங்கி சிறப்பாக செயல்படுவதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையில சுப விரயம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கும். நீண்ட நாள் திட்டமிட்டும் வெற்றியடையாத பல நல்ல காரியங்கள் இந்த தருணத்தில் வெற்றிகரமாக அமையும். கடன் வாங்குவதற்கு எப்படி சூழல் உருவாகினதோ அதுபோன்று சுக்கிரன் ஆட்சி வீட்டில் சந்திரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் கடனை அடைத்து நிம்மதி பிறப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. எதிர்மறையான சிந்தனைகள் விலகி ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை மேற்கொள்வதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக சந்திரன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. பொதுவாழ்வு மற்றும் கலைத்துறை உள்ளிட்ட பணிகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சிக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு காலகட்டமாக அமைந்திருக்கிறது. சரியாக இந்த வேலையை கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள லக்ஷ்மி ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வெற்றி மீது வெற்றி வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் கும்பராசிக்காரர்களை தேடி உறுதியாகவே உச்சம் பெறக்கூடிய சந்திரன் ஏற்படுத்தி கொடுப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை.